விஜயுடைய அரசியல் வருகை குறித்து நீங்க எந்த கருத்தையும் தெரிவிக்கல.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சை குறைத்து செயலில் நம்முடைய திறமையை காட்டணும், அவ்வளவுதான் என்னுடைய கருத்து.
Taste Daily. Taste the Daily.
நாட்டிலேயே அதிவேகமாக வளர்ச்சி பாதையில் நடைபெறக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டை நோக்கி புதிய முதலீடுகளை ஈர்க்க நான் செல்லுகிறேன். ஆகவே உங்களுடைய வாழ்த்துக்கள் எனக்கு வேணும். தமிழ்நாட்டு மக்களோட அன்போடு நான் புறப்பட்டு செல்லுகிறேன் என்பதையும் உங்களிடத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆ
வெளிநாட்டு பயணங்களால் தமிழ்நாட்டிற்கு உண்மையாவே பலன் உண்டா ஏண்டா விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகல.
சொல்றாங்க,
இல்ல, அதிமுக பொறுத்தவரை தொடர்ந்து விமர்சனங்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பா.
வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் இதை குறித்து கூட விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பயணங்கள் எப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்த பயணங்கள் இருக்கும்னு நினைக்கிறாரு. ஆனால் நான் கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு அனைத்து ஒப்பந்தங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு, வரப்போகுது, வந்திருக்கு.
தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஏழு மாசம் தான் இருக்கு. புதிய கட்சிகள், ஏன்னா திமுக கூட்டணியில் ஆல்ரெடி ஒன்பது கட்சிகள் பக்கம் இருக்காங்க. புதிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
புதிய கட்சிகள் வருதோ வருகிறோ வரவில்லையோ, புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் உண்மை.
சார், பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில. அந்த பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்க சொன்னீங்க. தமிழ்நாட்டுல அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஏன் பீகார்ல கூட தேர்தல் ஆணையம் நினைச்சது நடக்காது. உண்மையா நான் போயிட்டு வந்த அனுபவத்தில் சொல்றேன். ஏன்னா அங்கேயும் மக்களை எழுச்சி பெற வைக்க தேர்தல் ஆணையம் உதவி செஞ்சிருக்கின்றது தான் உண்மை.
சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு குறித்து உங்க கருத்து என்ன சார்? சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து என்ன? பல்.
எந்த கருத்து கணிப்பு இருந்தாலும் எல்லா கருத்து கணிப்புகளையும் மிஞ்சி ஒரு அமோக வெற்றி தான் திமுக கூட்டணி பெறப்போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அதே மாதிரி இப்போ விஜயோட அரசியல் வருகை குறித்து நீங்க எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கல. விஜயுடைய அரசியல் வருகை குறித்து நீங்க எந்த கருத்தையும் தெரிவிக்கல.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக திமுகவுக்கும் டி டிவிகேக்கும் தான் போட்டின்னு அவர் ஆணித்தனமா திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. இந்த சவாலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அதிகம் பேச மாட்டேன், இதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சை குறைத்து செயலில் நம்முடைய திறமையை காட்டணும், அவ்வளவுதான் என்னுடைய கருத்து.
Taste Daily. Taste the Daily.